உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கமல் ஐயாவின் பயிற்சியின் முக்கியத்துவம். உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனின் முழுமையான நலனுக்கான அடிப்படை தூணாகும். நல்ல உடல்நிலையை பெற மட்டும் அல்லாமல், அதை பராமரிக்கவும் கமல் ஐயாவின் சரியான உடல் பயிற்சி மற்றும் அக்குபஞ்சர் வைத்தியம் மிகவும் அவசியம். பயிற்சியின் முக்கியத்துவம். உடல் இயக்கம் இல்லாத வாழ்க்கை உடல் மற்றும் மனநலத்திற்கு தீங்காக முடியும். அன்றாடம் குறைந்தது முப்பது முதல் அறுபது நிமிடங்கள் வரை உடற்பயிற்சி செய்வதன் மூலம் பல்வேறு நன்மைகளை நாம் பெறலாம். பயிற்சியின் கூடவே உங்கள் நோய்க்கு தகுந்தவாறு அக்குபஞ்சர் முறையை கமல் ஐயா சொல்லிக் கொடுப்பார். தினமும் அந்த புள்ளிகளின் மேல் குறிப்பிட்ட அழுத்தம் கொடுத்தால் போதும், உங்களின் வாழ்நாள் நீடிக்கும். உடற்பயிற்சியின் நன்மைகள். ஒன்று. இதயம் மற்றும் இரத்த சுழற்சி மேம்பாடு. உடல் பயிற்சி, குறிப்பாக ஓடுதல், நடைபயிற்சி, நீச்சல் போன்ற கார்டியோ பயிற்சிகள் கார்டியோ ஒர்க் அவுட்ஸ் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இரத்த ஓட்டம் அதிகரித்து இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். இரண்டு. எடை கட்டுப்பாடு. உடல் பயிற்சி கொழுப்பை எரித்து உடல் எடையை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. உடல் பருமன், நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கும். இதனுடன் அக்குபஞ்சர் அழுத்தம் கொடுக்கும் பொழுது பலன் இரட்டிப்பாகும். மூன்று. மானசிக நலன். உடல் பயிற்சி செய்யும்போது எண்டார்பின்கள் என்டார்பின்ஸ் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. இது மனச்சோர்வை குறைத்து மனநலத்தை மேம்படுத்துகிறது. மேலும் உடல் பயிற்சி நல்ல தூக்கத்தை வழங்கி மன அழுத்தத்தை குறைக்கிறது. சித்த மருத்துவம், ஆயுர்வேத பவுடர்கள், அக்குபஞ்சர் முறை வைத்தியமும் உங்களுக்கு துணை புரியும். நான்கு. எலும்புகள் மற்றும் மூட்டுகளின் ஆரோக்கியம். தினமும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் எலும்புகளின் திடத்தன்மை அதிகரிக்கிறது. வயதானவர்களுக்கு எலும்பு மோசமாகாமல் பாதுகாப்பாக இருக்க உதவுகிறது. ஐந்து. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. உடலுக்கு தேவையான பயிற்சிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் வராமல் தடுக்கும். சரியான உணவுடன் உடற்பயிற்சி செய்தால் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். எளிய மற்றும் எளிதில் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகள். ஒன்று. நடையடித்தல் வாக்கிங். தினமும் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யலாம். இரண்டு. ஓடுதல் ரன்னிங் ஜாகிங் எடை குறைக்கவும் உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கவும் உதவும். மூன்று. நீச்சல் ஸ்விம்மிங் முழு உடலுக்கும் பயனளிக்கும் சிறந்த உடற்பயிற்சி. நான்கு. யோகா யோகா உடல் மற்றும் மன நலத்தை கட்டுக்குள் வைக்க உதவும். ஐந்து. தரையில் உட்கார்ந்து புயம் செய்யும் பயிற்சிகள் bodyweight exercises, squats, push ups, planks போன்ற பயிற்சிகள் உடலின் பலத்தை அதிகரிக்கும். கமல் ஐயாவின் ஒரே ஒரு வேண்டுகோள், கமல் ஐயாவின் வைத்திய முறையில் பலன் அதிகம் பெற ஐயாவின் பயிற்சி முறைகள் மற்றும் சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து மற்றும் அக்குபஞ்சர் முறைகளையும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பயன்படுத்தி வரவும். இதன் பிரதிபலன் ஒரு ஆண்டு கழித்து உங்களுக்கு நன்றாகவே தெரியும். கமல் ஐயாவின் பேக்கேஜ் மிகவும் பயனுள்ள பேக்கேஜாக இருக்கும்.
கமல் ஐயாவின் நோக்கம் பணம் அல்ல, மருத்துவத்தை மக்களே புரிந்து கொண்டு தங்களை தாங்களே குணப்படுத்திக் கொள்ள தயாராக வேண்டும். அனைவரும் நீடூடி வாழ்க. முடிவுரை: உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். இது உடல் ஆரோக்கியத்திற்கும் மனநிலைக்கும் சிறந்தது. உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சியுடன் இணைந்தால் முழுமையான ஆரோக்கியம் பெற முடியும். ஒவ்வொருவரும் உடற்பயிற்சியை தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொண்டால் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும்.